Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். எப்போவுமே வந்து ஒரு அம்மா பையனோட பாண்ட் தான் அதிகபட்சமாக வந்து பேசப்படுற ஒரு பாண்ட். ரொம்ப ஹிட்டனாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்ட் ஒரு அப்பா பையன். அந்த மாதிரி பாண்ட் கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா. ஏன்னா நாங்கள் வாங்கி கொடுக்குற கிஃப்ட்டோட இப்போ பசங்க வாங்கி கொடுப்பாங்க. ஏதாவது பத்து ரூபா பெண்ணு, இருபது ரூபா பெண்ணு இதெல்லாம் வரும். ஆனால் திடீர்னு ஒரு ஐநூறுரூவா பெண்ணு, எழுநூறுவா பெண்ணு வரும். யாரா கொடுத்தான்னா கிளாஸில் ஒரு பொண்ணு கொடுத்தா அப்படின்னு.
ம்
சார் அது ஆக்சுவலி சிக்ஸ் ஹண்ட்ரட் இல்லை, thousand five hundred.
Thousand five hundred. ஓ.
உங்களுக்கு எப்படி இருந்தது? Because அப்பா வந்து அங்கேயே வந்து சொல்ல வந்து ஷாக்கிங்காக பயங்கரமாக இது பண்ணாரு.
ஷாக்கிங்காக வீட்டுக்கு போனால் திட்டு விழும்னு நினச்சேன், ஆனால் எதுவும் சொல்லலை. அப்படியே நான் உண்மையை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை. அப்புறம்
எனக்கு ஒரு சில பயங்கள் இருக்கும். நம்ம அந்த கரெக்டாக கைட் பண்ணி கொண்டு போகணும் இல்லையா? அப்போ நம்ம இந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அந்த கைடன்ஸ் நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறமா அவரே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டோம். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நம்ம பண்ண முடியும். அப்புறம் twenty twenty two four twenty five அதுக்கு மேலே வந்து அவங்க அவங்களா ஃபாலோ பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டு போய்க்கணும் அவங்க லைஃப்பை.
அப்படி கிடையாது, அவர் ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவ் தான் சொல்ல போனால். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆட்டோவில் தான் போகலான்னு பிளான் இருந்தது ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு ஆட்டோவில் போகலான்னு.
ஆ
அதனால என்ன ஆச்சு, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன், ஆட்டோவில் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இவர் மூணு நாள் கண்டினியூஸாக எனக்கே தெரியாமல் பின்னாடி வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சொன்னார், இந்த மாதிரி மூணு நாள் உன் பின்னாடி தான் வந்துட்டு இருந்தேன் இப்படி எனக்கே தெரியாமல் வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா நான் சைக்கிளில் போகும்போது, சைக்கிளில் அடுத்து கொஞ்சம் வருஷம் கழிச்சு, கொரோனாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு இப்போது சைக்கிள் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டேன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் சைக்கிள் கொடுத்துருக்காரு. இந்த ஒன் இயர் தான் போயிட்டு இருக்கேன் சைக்கிளில். சைக்கிளில் போயிட்டு வரும்போதும் என் கூட த்ரீ ஃபோர் டேஸ்க்கு என் கூட தான் வந்துட்டு இருந்தார், பின்னாடி பைக்கில் வந்துட்டு இருந்தார்.
பின்னாடி பைக்லையா?
அதுக்கப்புறம் ஒழுங்காக போகிறேனான்னு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் தான் விட்டார்.
இது வந்து ஒரு டைப் ஆஃப் லவ் தானே, உங்களுக்கு தோணலையா அது?
அது ஆமாம், அது கரெக்டு தான். ஆனால் ஏதோ ஒரு நாள் வந்தாங்கன்னா பரவாயில்ல, கண்டினியூஸாக ஒரு one week two three days four days அந்த மாதிரி வந்து.
நான் ஃபஸ்ட் டைமாக அனுப்புகிறேன், சைக்கிளில் போகிறான் அப்படின்றப்ப கரெக்டாக போகிறானான்றதை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிறேன். அப்புறமா ரெகுலராக போகிறான்றப்போ எனக்கு பயம் இல்லாமல் அனுப்பலாம். ஆமாம் ஆந்திரா.
ஓகே, நீங்கள் உங்கள் சொந்த ஊர் சென்னைங்களா?
ஆ எனக்கு சென்னை, அப்பாவுக்கு வந்து தஞ்சாவூர்,
ஓகே, ஸோ அவங்க அம்மாக்கு ஆந்திரா.
அம்மாவுக்கு ஆந்திரா. ஆக்சுவலாக லவ் மேரேஜ் தான்.
ஓ வாவ், நைஸ். ஓகே, அதை பற்றி பேசும்போது உங்கள் லவ் கதை பற்றி பேசலாம்.
ஆ ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸு முன்னாடி, அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வேறு வேறு ஆஃபீஸ் போயிட்டோம். இருந்தாலும் ஃபோன் கான்டாக்ட்ஸில் ரொம்ப வருஷமாக பேசிட்டு தான் இருந்தோம் எப்பவுமே. அப்புறம் அப்போல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணலை, ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தோம். அப்புறமா அவங்களுக்கு மேரேஜ் இது ப்ரொபோசல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் டெய்லி பேசிகிட்டு இருப்போம் இல்லையா, நார்மலாக வந்து டெய்லி பேசிகிட்டு இருப்போம். அப்போ ஒரு நாள் கேட்டேன், இந்த மாதிரி மேரேஜ் ஆகிடுச்சுன்னா பேச மாட்டேன். ஆமாம் ஆமாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூலாக சொல்லிட்டாங்க, இனிமேல் பேச முடியாது அப்படின்னு. சரி, ஏன்னா டெய்லி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்,
திடீர்னு என்ன?
ஆ திடீர்னு போயிடுவாங்களோ விட்டுட்டு அப்படின்ற மாதிரி அப்போ ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு அந்த டைமில். சரி கூடயே இருந்துட்டா நம்மளே பேசிகிட்டு இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்துருச்சு. அப்புறமா சொ- ஒரு நாள் தைரியமாக ப்ரப்போஸ் பண்ணேன். ஆனால் அப்போ அதுக்கப்புறம் ஃபோனே பண்ணல அவங்க, வச்சுட்டாங்க.
ஐயோ. ஆ,
அன்றைக்கி ஃபோனை கட் பண்ணவங்க தான் ஃபோனே பண்ணல. எனக்குமே ரொம்ப ஷேம் ஆயிடுச்சு.
அவங்க என்ன சொன்னீங்க? நீங்க சொன்னோன்னே அவங்களோட பதில் என்னவா இருந்தது?
இல்லை, ஃபோனை கட் பண்ணிட்டாங்க, எதுவுமே பேசல, எதுவுமே பேசல.
ஒன்று எதுவுமே பேசல. ஆ,
ஹலோ ஹலோன்னா எதுவும் பேசல, ஃபோன் கட் ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறமா மார்னிங் ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான், ஏன்டா சொன்னோம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையும் சேர்த்து கெடுத்துட்டோமோ அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஷிப். ஆ,
அவங்க அம்மா அவங்க மதர்லாம் கூட தெரியும் எனக்கு. அவங்கெல்லாம் வேறு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது அவங்களுக்கு பொண்ணு இது மாப்பிள்ளை பார்க்குறதுக்கப்போ எங்கள் வீட்டுக்கெலாம் வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் பேசிலாம் முடிக்கல, சும்மா பார்த்துட்டு இருந்திருக்காங்க, அவ்வளோதான். அதனால தான் நான் ப்ரப்போஸ் பண்ணேன், இல்லைன்னா பண்ணியிருக்கேன். அப்புறமா ஓகேன்னு பார்த்தா ஒரு ஒன் வீக் கிட்ட கால் வரல, எதுவுமே ஃபோன் வரல. நான் பயங்கர அப்செட்டு, எதுவுமே சுத்தமாக மூடு இல்லை.
அந்த ஒன் வீக் எப்படி இருந்தது?
அந்த அந்த ஒன் வீக் ரொம்ப ஒரு நரகம். ஏன் சொன்னோன்றது ஒரு நரகம். ரெண்டாவது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துட்டோம், அவ எவ்வளோ வரைக்கும் ஃபீல் பண்ணியிருப்பா. ஆனால் நான் சொன்னது என்ன, என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக, போயிடக்கூடாது, நம்ம கூட இருந்துன்றோன்ற அந்த இதுக்காக சொன்னேன். ஆனால் இப்படி நடக்கும்னு தெரில. அதுக்கப்புறமா சாரி கேட்கலாமான்னா எனக்கு தைரியம் இல்லை. சாரி கேட்கறதுக்கு கூட ஃபோன் பண்ண முடியல என்னால், அந்த தைரியமும் இல்லை. அவங்களும் கால் பண்ணல. அப்புறம் ஒரு ஒரு டென் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் கழிச்சு அப்புறமா கால் வந்துச்சு அவங்ககிட்ட. கால் வந்துச்சு, என்ன திட்ட தான் போகிறாங்கன்னு நினச்சி தான் நான் பயந்துட்டே தான் ஃபோனு ஒரு ரெண்டு தடவை எடுக்கல, ரெண்டு ரிங் போச்சு எடுக்கல. ஒரு தேர்ட் டைம் எடுத்தேன். எடுத்தோன்னே நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ, ஒரு வாரம் கழிச்சு.
ஒன் வீக் டென் டேஸ் கழிச்சு.
ஓகே, அப்பதான் மூச்சு இருந்தது அப்படியா அப்படின்னு.
அப்போது நான் எதுவுமே பேசலை, அப்படியே நான் கட் பண்ணது தான். சரி ஓகே, இது ரொம்ப ஹாப்பி, இது அப்படியே இருக்கட்டும், அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ எடுத்துட்டு சொல்லட்டும்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் பேசி ஓகே சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க வீட்லேயும் பேசிட்டு எங்கள் வீட்லேயும் பேசி அப்புறமா ஓகே.
ஓகே, ஸோ இது வந்து டூ ஸ்டேட்கான லவ் கதை.
ஆமாம் ஆமாம், ஆந்திரா.
ஸோ தமிழ்நாடு, ஆந்திரா. ஓகே, அவங்களுக்கு தமிழ் தெரியுங்களா?
ஆ அவங்க இங்கே இருக்கும்போதே கற்றுக்கிட்டாங்க. அது அந்த அந்த நம்ம ஹிந்தி சீரியல் மாதிரி தமிழ் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுவாங்க.
ஆ,
அப்போது இப்போ நல்லா பேசுகிறாங்க, இப்போ நல்லா திட்டுற அளவுக்கு பேசுகிறாங்க.
ஓகே. நீங்க வீட்ல இருக்கும்போது அப்பா தமிழ் பேசுறாங்க, அம்மா வந்து ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க. ஸோ வீட்ல என்ன லாங்குவேஜ் மேஜரா?
ஆக்சுவலாக அவங்க Marathi, அவங்க
We Marathi, ஐ மீன் அவங்க வந்துட்டு மராட்டி தான், ஆந்திராவில் இருக்கும்போதும் மராட்டி தான் பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெலுங்கு, மராட்டி, தமிழ், இங்கிலீஷ் நாலு லாங்குவேஜும் தெரியும். அதனால நான் மோஸ்ட்லி அவங்க என் கூட கம்யூனிகேட் பண்ணுறது மராட்டி, இது இல்லைன்னா தமிழ், ரெண்டு தான்.
ஆ, அப்படிங்களா? உங்களுக்கு மராட்டி தெரியுமா? ஆ, இங்கதான் நம்ம பேசணும். அம்மா பையனும் சேர்ந்து உங்களுக்கு மராட்டில ஏதாச்சும் பண்ணுவாங்களா சீக்கிரட்டா?
நிறைய பேசிப்பாங்க.
ஆ.
சில நேரம் நான் ஏதாவது சத்தம் போட்டிருப்பேன், நான் ஏதாவது சத்தம் போட்டிருப்பேன், அம்மாவையோ அல்லது இவனையோ ஏதாவது சத்தம் போட்டு வருவேன். நம்ம தமிழில் தானே சத்தம் போட்டு வருவோம், இல்லை இல்லை ரேராக இங்கிலீஷில் பேசிக்குவோம். வீட்டில் தமிழ் மோஸ்ட்லி. திட்டிட்டு வருவேன், ரெண்டு பேரும் மராட்டியில் பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ.
எல்லாம் சரி ஏதோ பேசுகிறானுங்கன்னு தெரியும் இல்லை, ஆனால் அந்த ஹார்ஷாக பேசினா நான் புரிஞ்சுக்குவேன்றதுக்காக அந்த சாஃப்ட் மராட்டிலேயே பேசிக்குவாங்க ரெண்டு பேரும்.
ஓகே, அது நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆனால் என்னை பற்றி தான் பேசிக்குவாங்க. ஆமாம்.
ஆ, இப்போ கண்டிப்பா வீட்ல போய் சொன்னப்போ, இப்போ லவ் மேரேஜ்னா வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ப்ளஸ் பக்கத்து ஸ்டேட்ல இருந்து ஒரு பொண்ணு, உங்க வீட்லயும் சரி உங்க வீட்லயும் சரி என்ன சொன்னாங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து எங்களை ஃப்ரெண்ட்ஸாக எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? அப்போவே சொன்னாங்க இது ஃப்ரெண்ட்ஸா என்ன அப்படின்ற மாதிரிலாம் எங்கள் வீட்டில் கேட்டாங்க. நான் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தது. ஏன்னா அப்போ உண்மையாகவே ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் தான் ரெண்டு பேரும்.
ஆ.
எனக்கும் அந்த நினப்பு இல்லை, அவங்களுக்கும் அந்த நினப்பு கிடையாது கிடையாது. அதெல்லாம் என்னை விட்டு போ பிரிஞ்சிருவாங்களோ போயிடுவாங்களோன்ற ஒரு பயத்தால் நான் ப்ரப்போஸ் பண்ண போய் தான் இதெல்லாம் நடந்தது. அப்புறமா வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கே நாங்கள் நினச்சோண்டான்னுவாங்கல்ல, அது அதே மாதிரி போட்டு கலாச்சிட்டாங்க எல்லாரும்.
அவங்க அவங்க வீட்டு சைடு
அவங்க வீட்டு சைடு பெரிய அதிர்ச்சி தான், அதை முடியாதுன்றது தான் ஃபஸ்ட்டு இது.
ஓகே, அங்க ஸ்ட்ரகிள் இருந்தது அப்போ.
ஆமாம்மா, அங்கே ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அவங்க அவங்க பிரதரும் ஒத்துக்கல, அவங்க மதரும் ஒத்துக்கல ஃபஸ்ட்டு. ஆனால் எனக்கு தெரியும் நல்லா. ஃபஸ்ட்டு ஒத்துக்கல. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போக போக கொஞ்சம் டைம் விட்டோம். நாங்கள் நாங்களாம் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஐடியாவே கிடையாது. அவங்க எல்லாருமே ஒத்துக்க வச்சு தான் பண்ணணும் அப்படின்றது தான். அப்புறமா அவங்க மதர்கிட்ட பேசணும், நானும் பேசினேன், இது பண்ணி கொஞ்சம் சத்தம் போட்டாங்க, இது பண்ணாங்க. அப்புறமா சமாதானம் ஆகிட்டாங்க.
இந்த ஸ்டோரி எப்பயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா வீட்ல?
ஆல்ரெடி ஒரு ஃபோர் ஃபைவ் டைம் சொல்லியிருக்காரு.
ஆ.
எங்க அக்கா வேற ஊர்ல இருந்து வருவாங்களா, ஒரு ஒரு தடவை அவங்களும் கேட்பாங்க, அவரும் அவங்களுக்காக ஒரு ஒரு தடவை இவரும் சொல்லுவார்.
அவங்க ஒரு ஒரு வாட்டியும் இந்த கதையை கேட்டுட்டு இருப்பாங்க. ஊர்லேருந்து வந்துட்டு மாமா சொல்லுங்க அப்படின்னா.
எத்தனை வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
ஃபிஃப்டீன் இயர்ஸ், சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆச்சு இவனுக்கு ஃபிஃப்டீன் இப்போ.
ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல. ஓகே, சிக்ஸ்டீன். நீங்க வந்து சொன்னீங்க இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு நிறைய கேப் இருந்துச்சு. ஸோ ஒன் சச் நான் மிஸ் பண்றது வந்து கதை சொல்லி எழுப்புறது அந்த மாதிரி. எந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல தோணுச்சு ஏதோ இடத்துல நம்மளுக்கும் நம்ம பையனுக்கு கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் ஆகுது அப்படின்றது?
அதான் நான் தானே எழுப்புவேன், மார்னிங் நான் தான் எழுப்புவேன். இவன் நான் முழிச்சு பார்க்கும்போது அவன் இருக்க மாட்டான். அப்போ வந்து சரி ஓகே இப்போ படிக்கிறதுக்காக போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு நான் அப்போ எந்திரிச்சு போய் கூட என்னடா கதை சொல்கிறதுக்குள்ளே ஏஞ்சி வந்துட்டேன், விடுங்கப்பா இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னா சரி ஓகேன்னு நானும் அப்புறமா ட்ரை பண்ணேன், கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு அவனை இது பண்ணலாம் அப்படின்னு.
அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
ஆ அந்த மாதிரிலாம் பண்ணுவேன், இப்பவும் பண்ணுவேன், இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
இன்னைக்கு காலையில கூட இப்ப லீவ் இருக்கிறதுனால
இன்னும்
ஆ,
லீவ் இருக்கிறதுனால இன்னைக்கு காலையில கூட கதை சொன்னாரு.
என்ன கதை சொன்னாரு நீ காலையில?
அது வந்துட்டு ஸ்பெசிஃபிக்கா இந்த கதை தான் அப்படிதான் இருக்காது. அது ரேண்டமா நேத்து ஒரு படம் பார்த்தோம்னா அந்த படத்துல இருந்து கதை சொல்லுவாரு.
இவன் முந்தின நாள் வேறு ஏதாவது சொல்லியிருப்பான், அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடித்ததை ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பான். அதே ஒரு கதையை காலையில் க்ரியேட் பண்ணி அந்த கதையில் நானும் வந்துடுவேன், உள்ளே நானும் இருப்பேன்.
ஆ
அது அப்புறம் சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் இவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த அவெஞ்சர்ஸ், அந்த சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் சொல்லுவான். அதை வச்சு நான் தான் ஸ்பைடர்மேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணிடுவான்.
நைஸ். அவர் டென்த் படிக்கிறார், பட் ஸ்டில் இன்னும் நீங்க வந்து அந்த ஹேபிட்டை வந்து ஃபாலோ பண்றீங்க.
ஆ அது ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. அது அது மற்றவங்களுக்கு புரியாதது தான் என்னன்னு தெரியல எனக்கு. நானும் அவனும் இருக்கும்போது அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். அவனும் ஜாலியாக இருப்பான். இப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுறாரு, இல்லைன்னா வந்து என் கூட நல்லா மிங்கிள் ஆகி ரெண்டு பேரும் இது பண்ணுவோம். ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்குறேன்னு நிறைய கமெண்ட்ஸ் கூட நிறைய திட்டியிருந்தாங்க. அந்த நீயா நானா போயிட்டு வந்து நிறைய இவன் தான் பார்த்து சொன்னான், நிறைய திட்டுறாங்கப்பா அவங்கள அப்படின்னு. அது அவங்களுக்கு புரியுமா இல்லையான்னு தெரியல எனக்கு. எனக்கு அந்த கைடன்ஸ் கிடைக்கல என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து. நான் ஒரு சில டைமில் கொஞ்சம் வழி மாதிரி எல்லாம் போயாச்சு. போயிட்டு அகைன் நானே ரியலைஸ் பண்ணி இது தப்பாக போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு ரியலைஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்துட்டேன் நான். ஆனால் இந்த மாதிரி எவ் எவ்வளோ பேர் வருவாங்கன்றது தெரியல. நானாக வந்து அதுக்கப்புறமா நான் ப்ராப்பர் வேக்கு என்ன என்னோடய லைஃப்பை நானே கொண்டு போக ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நடந்துடக்கூடாது அவனுக்கு. அவன் நம்ம வந்து தப்பாக கைட் பண்ணிட்டாலோ அல்லது என்னோடய கைடன்ஸ் சரியாக கொடுக்கலனாலோ அவன் பாதை மாறி போயிடுவான். ஒரு ஏஜ்க்கு மேலே அவன் அவனை சரி பண்ணிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் தலையிட முடியாது, அதை வச்சு அவன் இது பண்ணிக்கணும். ஆனால் அந்த பயத்தால் தான் நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம அந்த இது கிடைக்கல, அவனுக்கு அதை நம்ம கொடுக்கணும். ஏய் நான் இருக்கேன்டா உனக்கு, ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அப்பா இருக்கேன் அவன் கூட அப்படின்ற ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் அவனுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன்.
ஒரு தடவை வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நான் ஒரு ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல போய் விளாட்றதுக்காக போயிருந்தேன். அந்த இடத்துல போன இடத்துல வந்துட்டு சீனியர்ஸ் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எங்கள் சைக்கிளில் வந்துட்டு காற்றை பிடுங்கி விட்டு எங்களையும் அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஏரியா கெத்து. ஆ ஓகே. ஆ
அந்த மாதிரி தான் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா கிட்ட வந்து சொன்னேன். சொன்ன உடனே பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டான். நானும் அப்பாவும். அவன் வந்தது தெரிஞ்சு அவங்களே ஓடிட்டாங்க.
ஓகே.
அவங்க ஓட்டாங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஒன் வீக்கு
அப்புறம் ஃபோன் அடிச்சு ரிலேட்டிவ்ஸு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வர வச்சுட்டேன். எல்லாத்தையும் வர தெரு தெருவாக தேடுறோம் நம்ம போய், யார் அவனுங்கன்னு தெரு தெருவாக தேடுறோம் எல்லாம் போய்.
என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பாலாம் எல்லாரும் தேடுறான்.
பயங்கர மாசா இருந்திருக்கும்ல அப்போ. நம்ம போய் சொல்றோம் அப்பா ஓட ஓ ஓன்னு வர்றாரு அப்படி.
ஆமா, நான் வேணாம் தான் சொல்ல இருந்தேன், தேவையில்லாம பிரச்சனை ஏதாவது ஆயிரப்போகுதுன்னு வேணான்ற. அவர் கேட்கல. அதுக்கப்புறம் போ போய் தேடணும் தேடணும். அதுக்கப்புறம் ஒன் வீக்கா அந்த இடத்துலயே தான் தேடிட்டு இருந்தோம். டெய்லி ஈவினிங் போய் அவங்க வராங்களா இல்லையான்னு அந்த அந்த ஏரியால இருக்கிற பசங்களே வந்துட்டு அப்பா டெய்லியும் போய் கேட்டுட்டு இருந்திருக்காரு.
அது சின்ன சண்டை தான் அது. ஆக்சுவலி அடிச்சுட்டாங்களா அவங்க?
இல்லை இல்லை அடிச்சிருக்கான், அடிச்சிட்டான், இவனை அடிச்சான்.
அடிச்சுட்டாங்க, என்ன அடிச்சுட்டாங்க.
அதனால தான் வந்து எனக்கு அப்போ நம்ம சும்மாவே வந்து பிள்ளை எப்படி போய் கை வச்சுட்டான்னா என்னால் தாங்க முடியல.
அதனாலதான் போய்
போய் எவனே ஒருத்தனே அடிச்சிடணும் பிடிச்சி கொடுத்துடணுன்ட்டு போய் இப்போ தேடினேன், கையிலே சிக்கலை.
இப்போ உங்களோட சைல்ட்ஹுட் ஞாபகம் இல்லையா அப்போ இன்சிடென்ட்லாம்? கண்டிப்பா இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்போம் நம்ம. ஆஹ் இது நம்ம வேற இதுல கொஞ்சம் கொஞ்சம் மோசமா வேற நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். ஓகேவா?
அதான் அப்போ வந்து நம்மளே அடிச்சுட்டு வருவோம் இல்லையா? ஆ அது நம்மளே நம்ம மேலே கை வச்சா நம்மளே அடிச்சிருவோம்.
ஆ அதுதான் நான் சொன்னேன். ஆ
சின்ன பையன் அப்போ சிக்ஸ்த்து தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ வந்து அடிச்சிடலாம் அடிச்சிடலாம்னா நிஜமாலாம் குத்த மாட்டேன்.
அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஜென்ரலாகவே இது வந்து நாங்கள் வந்து கப்புள்ஸ் கிட்ட தான் சொல்லுவோம். ஒரு thanks, ஒரு சாரி அண்ட் ஒரு I love you அப்படின்றது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அப்பா பையன் கிட்ட சொல்லலாம். எனி இன்சிடென்ட் வேர் நீங்கள் வந்து சாரி சொல்ல மறந்துட்டீங்களோ, இல்லை thanks சொல்ல மறந்துட்டீங்களோ, அண்ட் I love you சொல்ல மறந்துட்டீங்களோ, let's take this moment. So நீங்கள் இந்த மூணுமே ஒரு ஒரு இன்சிடென்ட் வச்சு அவர் கன்ஃபஸ் பண்ணுங்க, அவர் பதில் பண்ணுவார்.
இவன் பிறந்ததுலேருந்தே இப்போ வரைக்குமே வந்து டேய் உன் பையன் சூப்பர், இவனை எப்போவுமே பாராட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன குறை கூட வந்து யாருமே சொல்ல, நானாக கண்டுபிடிச்சிக்கிட்டா தான் உண்டு சில விஷயங்கள். அதனால் எந்த குறையுமே சொல்லாமல் இது வரைக்கும் வச்சுக்கிட்டதுக்காக ரொம்ப thanks அவனுக்கு.
அவர் அங்கதான் இருக்காரு, சொல்லுங்க.
அதான் உன் பையன் என்ன இப்படி பண்ணிட்டானேன்னு யாரும் வந்து சொல்லாமல் இது வரைக்கும், இனிமேலும் நீ அதை காப்பாற்றணும் சரியா? அதுக்கு ரொம்ப thanks.
கண்டிப்பா.
Sorry
sorry வேணாம் எனக்கு.
Okay, then love you.
அது எப்பவுமே, அது அது எப்பவுமே அந்த லவ் அவன் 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 வயசாகி இருக்கிற வரைக்கும், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த லவ் எப்போ.
Nice. So nice.
அதே தான் லவ் வந்துட்டு எப்பவும் தான், எப்பவுமே இருக்கிறது தான், அதில் எதுவும் இது கிடையாது. அதுக்கப்புறம் சாரி சொல்கிறது வந்துட்டு இது வரைக்கும் அவர் ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணியிருக்கேனான்னு எனக்கு தெரியல. சப்போஸ் ஹர்ட் பண்ணியிருந்தா I am sorry. ஏதாவது தருணத்தில் ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா I am sorry.
And last, thank you.
Thank you. இப்போ சொன்னார் பாருங்க, எப்போவுமே எனக்கு வயசாகிற வரைக்கும் அவர் லவ் என் கூட தான் இருக்கும்னு, அதுக்கு thank you.
Uh, so nice. <laughs> Thank you so much. என் சைட்லேருந்து ஒரு பயங்கர பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்டு, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்க்காக thank you so much. நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.
Thank you, thank you sir.